வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை தொடர்ந்து திமுக எதிர்த்து வருகிறது. ஆர்ப்பாட்டம் எல்லாம் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் எல்லாம் நடத்தி வரும் வேளையில் பீகார் சட்டமன்ற தேர்தலில் இந்தி கூட்டணி தோற்றதற்கான காரணம் SIR முறை என்றே திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் கூறி வருகிறது. இந்நிலையில் வாக்காளர் சிறப்பு திருத்தம் மூலம் மக்களிடம் என்ன கொண்டு சேர்கிறது என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. பீகாரை தொடர்ந்து தமிழகம் உட்பட 12 மாநிலத்தில் தேர்தல் ஆணையம் செயல்பட்டு வருகிறது. ஆனால் திமுக கடந்த சில தினங்களாக SIR ஒரு சதி, வாக்காளர்கள் நீக்கப்படுகின்றன, ஜனநாயகம் ஆபத்தில் சென்று கொண்டிருக்கிறது, சிறுபான்மையினர் குறிவைக்கப்படுகின்றன, அவர்களின் வாக்குகள் நீக்கும் நிலைமை உள்ளது என்று எதிராக ஒரு திட்டத்தை போட்டு மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது. இதெல்லாம் பொய். உண்மை என்னவென்றால் SIR என்பது ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் சட்ட ரீதியான வழக்கமான செயல்முறை. இதில் திமுக உட்பட அனைத்து கட்சிகளும் முன்னதாக பங்கேற்றும் பயனடைந்தும் உள்ளது. SIR என்பது இந்தி கூட்டணிக்கு முன்பாக UPA கூட்டணியின் போது 9 முறை SIR நடந்துள்ளது. இதை தெரிந்திருந்தும் திமுக பயம் உருவாக்கும் நோக்கில் செயல்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் தேர்தல் நேரத்தின் போதும் சரி, சாதாரண நாளிலும் சரி, இறந்த வாக்காளர்களின் பெயர் நீக்கம், 2 வாக்காளர்கள் அடையாள அட்டை வைத்திருப்பது, முகவரி மாற்றம் புதுப்பித்தல், போலியான பெயர்களை கண்டறிதல், பட்டியலை துல்லியமாக வைத்தல், ஒவ்வொரு ஆண்டும் இதனை பின்பற்றிதான் வருகிறது தேர்தல் ஆணையம். எல்லா ஜனநாயகங்களையும் இதையே செய்கின்றன. தமிழகமும் அதற்கு விதிவிலக்கல்ல. திமுகவின் கோஷங்கள் மக்கள் உரிமைக்காக அல்ல. அதற்கான காரணமே தொகுதிகளில் பெரிய அளவில் சேர்க்கப்பட்ட போலி வாக்குகள், ஏற்கனவே இடம் மாறியவர்களின் பெயர்கள், இறந்தவர்களின் பெயரில் ஒவ்வொரு தேர்தலிலும் வரும் வாக்குகள், இவை திமுகவுக்கு பல இடங்களில் நெருங்கிய போட்டியில் மிகவும் கை கொடுத்தது. ஆனால் தேர்தல் ஆணையம் கடுமையாக இந்த செயல்முறையை சரியாக செய்யும் போது திமுக இந்த குறுக்கு வழியை இழந்துவிடும் என்பதே அவர்களுடைய உண்மையான பயமாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதன் முக்கிய நோக்கமே சரிபார்க்கப்பட்ட வாக்காளர்கள், சுத்தமான பட்டியல், இரட்டிப்பு இல்லை, போலி பெயர் இல்லை, புதிய வாக்காளர்களை எளிதில் சேர்க்குதல், நியாயமான தேர்தல்கள், இதையே SIR செய்து வருகிறது. வாக்காளர் பட்டியலை துல்லியமாக வைத்திருப்பதே ஜனநாயகத்தின் அடித்தளம். ஆனால் திமுக மக்களிடம் மட்டும் எதிரான ஒரு தோற்றத்தை உருவாக்கி மக்களிடம் பிரச்சனையை ஏற்படுத்தலாம் என்றும் மத்திய அரசுக்கு எதிராக தற்பொழுது பிரச்சாரம் செய்து வருகிறது. திமுகவை தொடர்ந்து கூட்டணி கட்சியும் சரி, புதியதாக கட்சி துவங்கிய தவெகவும் சரி, மக்களிடம் பீகார் தேர்தலில் 65 லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டது தொடர்பாக பயம் பரப்புகிறது. இறந்தோர் 22 லட்சம் பேரும், குடிபெயர்ந்தோர் 36 லட்சம், போலி வாக்காளர்கள் 7 லட்சம் பேர் என்பதை தேர்தல் ஆணையம் விளக்கியுள்ளது. இதுவரை பீகாரில் தங்களுடைய வாக்குகள் இல்லை என்ற புகார் தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.